வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி திருக்குறள் பார்க்க போகிறோம். திருக்குறளில் ஒரு அதிகாரம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருக்கு தெய்வப்புலவர், மாதானு பங்கின் பல பேர் உண்டு. இவர் இயற்றிய நூலோட பேர் வந்து திருக்குறள். திருக்குறள் வந்து மு முப்பால் வேதம் அப்படின்னு நிறைய பேர் இதுக்கு உண்டு. இந்த திருக்குறளில் இவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் எழுதியுள்ளார். நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம். இதை வந்து மூணு பாலம் மூணு பிரிவாக பிரிச்சிருக்காரு. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இதில் இன்றைக்கி வந்து அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தெரிந்து விளையாடல் அப்படிங்கிற தலைப்பிலேருந்து ஐநூற்றி பதினொன்றாவது பாட்டை பார்க்குறோம். பாருங்கள். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். பொருள்: ஒருவனுக்கு அளிக்கப்படும் பணியின் நன்மை தீமைகளை ஆராய்ந்து நன்மை மிக்க செயல்களை செய்பவனிடமே மேலும் பொறுப்பு அளிக்கப்படும். அதாவது ஒருத்தருக்கு நம்ம பொறுப்பு கொடுக்க போகிறோன்னா அவங்க என்ன அவங்க செய்கிற நன்மை தீமைகளை ஆராய்ந்து பார்ப்போம். அதில் யார் நன்மைகள் அதிகமாக செய்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் நம்ம பொறுப்பு அதிகமாக ஒப்படைப்போம். அதை தான் இந்த அதிகாரத்தில் இந்த பொருள் இந்த பாட்டில் சொல்கிறாரு. ஒருவனுக்கு அளிக்கப்படும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து நன்மை மிக்க செயல்களை செய்பவனிடமே மேலும் பொறுப்பு அளிக்கப்படும். பாருங்கள், திரும்பவும் பாருங்கள். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். நன்றி.